விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
சாப்பிடுவதென்றால் யாருக்குத்தான் பிடிக்காது? அதுவும் விதவிதமான உணவுகளை சாப்பிடுவதற்கென்றே நாங்கள் தனியாக பணத்தை சேமித்து வைத்திருப்போம். பலரின் கேள்வியும் இதுவாக இருக்கும், நாங்கள் எதற்காக உழைக்கின்றோம்? சாப்பிடுவதற்கு, சந்தோஷமாக இருப்பதற்கு. அதனால் விதவிதமான உணவுகளை நாங்கள் உட்கொள்ளத்தான் செய்கின்றோம். குறிப்பாக ஆரோக்கியமான உணவுகளை விட கடையில் சாப்பிடும் உணவுகளில் தான் எங்களுக்கு கொஞ்சம் பிரியம் அதிகம் என்றே சொல்லலாம். அதிகமாக எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் வீட்டு உணவை விரும்பி சாப்பிடுவதை விட வீதியோரங்களில் காணப்படும் கடைகள், அப்படி இல்லாவிட்டால் ஹோட்டல்கள், இப்படி ஏதோ ஒரு இடத்தில் நாங்கள் அதிகமாக விரும்பி உணவுகளை உட்கொள்கின்றோம். ஆரோக்கியமான உணவு ஆரோக்கிய வாழ்வுக்கு வழிவகுக்கும். இந்த வார்த்தையை நாங்கள் எத்தனை தடவை சொன்னாலும் எங்கள் மனதிற்கு அந்த ஒரு நிமிடம் மட்டும் பதியும். அதற்கு பின்னதாக நாங்கள் வழமை போலவே உணவு விடயத்தில் எங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதைத்தான் நாங்கள் சாப்பிட செய்கின்றோம். ஆரோக்கியமற்ற தரமற்ற உணவுகளை நாங்கள் சாப்பிடக்கூடாது என்பது நாம் அறிந்ததே. இது எங்களுடைய உடல் நலத்திற்கு கேடு விளைவிக்கும் என்பதும் நாம் அறிந்த ஒரு விடயமாக காணப்படுகின்றது. குறிப்பாக சில உணவு வகைகளில் குறித்து அந்த உணவை கண்கவரச் செய்வதற்காக பலவிதமான செயற்கை வண்ணங்களை சேர்க்கின்றார்கள். ஒரு உணவுக்கு நிறம் அதிகரிக்கும் போது எங்கள் கண்கள் அந்த உணவைத்தான் நோக்கிச் செல்லும். எங்கள் மனதும் ஒரு தடவை அந்த உணவை சாப்பிட்டுத்தான் பார்க்கலாமே என்ற எண்ணத்தை எங்களுக்குள் தூண்ட வைக்கும். இந்தியாவின் கர்நாடக மாநிலத்தில் இந்த உணவுக்கு மெருகூட்டுவதற்காக செயற்கை வண்ணங்களை சேர்ப்பதற்கு எதிராக கடும் நடவடிக்கைகளை எடுத்துள்ளார்கள். ஏற்கனவே இந்த மாநிலத்தில் கோபி மஞ்சூரியன், பஞ்சு மிட்டாய் போன்ற உணவுகளுக்கு அதிகமாக நிறம் கூட்டுவதற்கு பயன்படுத்தப்படும் திரவத்துக்கு தடை விதித்திருந்தார்கள். இதனைத் தொடர்ந்து தற்போது கெபாப் எனப்படும் சுட்ட இறைச்சியில் செயற்கை வண்ணம் சேர்ப்பதற்கு தடை விதித்திருக்கின்றார்கள். பல கடைகளில் செயற்கை வண்ணத்தை பயன்படுத்தி பல உணவுகள் தயாரிக்கப்படுகின்றன என்ற புகார் வந்ததை தொடர்ந்தே கர்நாடகத்தின் உணவு பாதுகாப்பு தரநிலைகள் பிரிவினால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கின்றது. பல கடை தொகுதிகளில் கிட்டத்தட்ட முப்பத்தொன்பது மாதிரிகளை ஆய்வுக்கூடத்தில் பரிசோதனைக்காக எடுத்திருக்கின்றார்கள். இதில் எட்டு மாதிரிகள் உடலுக்கு தீங்கு ஏற்படுத்தக்கூடிய ரசாயனங்களை கொண்டிருந்ததாக தெரிய வந்திருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் இந்த குறித்த கெபாப் இறைச்சிக்கு வண்ணம் அதிகரிப்பதற்காக பயன்படுத்தப்படும் ஆரஞ்சு மற்றும் சிவப்பு நிறத்தை கூட்டக்கூடிய சன்செட் எல்லோ, கார்மோசைன்ஸ் ஆகிய செயற்கை வண்ணங்கள் மூலமாகத்தான் பாதிப்பு அதிகமாக இருப்பதாக அடையாளம் காணப்பட்டிருக்கின்றன. தற்போது கெபாப்பில் செயற்கை வண்ணங்களை பயன்படுத்தும் வர்த்தகர்களுக்கு ஏழு ஆண்டுகள் சிறை தண்டனையும் இந்திய மதிப்பில் பத்து லட்சம் ரூபாய் வரையிலான அபராதமும் விதிக்கப்படக்கூடிய வாய்ப்பும் இருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன.